பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
The Vivo V fifty with stunning design and pro level portrait photography. Buy now.
நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்.
பொண்ணு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
I don't care.
பிடிக்கிறவருக்கு வந்து சனி ரொம்ப நல்லது. ஆனால் அதே சமயம் ஜென்ம குரு வர்றதையும் ஞாபகம், அவர் உங்களுக்கு ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ சனியினால் ரெண்டரை வருஷத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாலும் அடுத்த மேலேருந்து ஒன் இயருக்கு வந்து குருவால் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க.
பர்ஃபெக்ஷன் விடணுங்க, கோவத்தை விடணும், டென்ஷனை விடணும். நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பு பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கும் பார்ட்னர்ஸ்க்கும் ஒத்து வருமா?
ஏதோ ஒரு பார்ட்னர் மூலமாக சிறு சிறு ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசியாகவும் இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்றது இருக்க போறாங்க.
ஆனால் இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா, இந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய காதல் வலையில சிக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்ப அந்த காதல் வலையினால தேவையில்லாத கெட்ட பேரு, அவமானங்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகளை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது.
பிள்ளைகள் விஷயத்தில் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த கஷ்டம்லாம் மிதனத்தினால போக்கப்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் மன கஷ்டமும் பண கஷ்டமும் தீரும்.
உபஜயஸ்தானங்களை சனியோட பார்வை இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் வெற்றியாகத்தான் ஆக போகுது.
மேலதிகாரிகளோட ஒத்துழைச்சு போங்க. நிதானமும் பொறுமையும் வேண்டும். உறவுகளோட நிதானம் வேணும். அதே மாதிரி தாயாரோட உறவுகள் மட்டுமல்ல, சகோதரர்களுடைய உறவும் உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும்.
முக்கியமா மிதுன ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியில கவனமா பார்த்துக்கூடிய ஒரு நாலு விஷயம் என்னன்னா, உங்க அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். உங்களுடைய வேலை அப்படின்ற இடத்துல கண்டிப்பா ஒரு செக் வைக்க போறாரு, அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
மிதுன ராசிக்காரங்க ரொம்ப வாழ்க்கையில ஒவ்வொரு செயலுமே திட்டமிட்டால் மட்டும்தான் செயலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு அனுபவ பாடங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இந்த நேரத்துல கண்டிப்பா உண்டு.
அதாவது புதன் ஒன்று தான் ஓனர். ஸோ ஓனருக்கு வந்து சனி ரொம்ப பிடிச்சமானவர். இவ்வளோதான் பேஸ். பிடிக்கிறவருக்கு வந்து சனி ரொம்ப நல்லது பண்ணும். ஸோ கண்டிப்பாக நல்லது பண்ணும். ஆனால் அதே சமயம் ஜென்ம குரு வர்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அவர் உங்களுக்கு ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ சனியினால் ரெண்டரை வருஷத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாலும் அடுத்த மேலேருந்து ஒன் இயருக்கு வந்து குருவால் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க பார்ப்பார். ஹெல்த் ஆஸ்பெக்ட்லேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மிதுனம். குறிப்பாக முப்பது வயசை தாண்டினவங்க மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும், அதில் ஹார்ட் செக்கப் பண்ணிக்கணும். அதில் தான் நோ எக்ஸ்கியூசஸ். இவங்க ஆயிரம் நம்ம சொல்லலாம், நல்லா சுவர் இருந்தால் தான் சித்திரம். அதே போல் இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற ஏதாவது ஒரு மாற்றம் நம்மளை தேடி வரும். அதெல்லாம் முடியாது, என்னால் முடியாது, அப்படி போக முடியாதுன்னுலாம் சொல்லாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அப்போ ரொம்ப நல்லா ஆகிடும். பிள்ளைகள் விஷயத்தில் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த கஷ்டம்லாம் மிதனத்தினால போக்கப்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் மன கஷ்டமும் பண கஷ்டமும் தீரும்.
பெற்றோர் பெரியோருக்கு நீங்கள் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், அவங்கள இல்லைன்னா வெளிநாட்டுக்கு உங்கள் இருக்கிற இடத்துக்கு கூட்டின்னு வரேன்லாம் சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் பண்ணாமல் இருந்து அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடத்துவீங்க. அதனால் குடும்பத்தில் பெரியவங்களுக்கும் சந்தோஷம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நல்ல ஆஸ்பெக்ட் இருக்கு. பட் என்னன்னா கண்டிப்பாக ஒரு மாதிரி பதட்டத்தை கொண்டு வரும். அதனால் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி ரொம்ப முக்கியம். தொழில் சார்பாக திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பார்க்காத கூட்டு தொழிலிருந்து கூட தனி தொழில் தொடங்குவாங்க. அடிமை தொழிலில் இருப்பாங்க ரொம்ப நாளாக, இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா டிப்ரெஷன்லேயே தொழில் பண்ணியிருப்பாங்க, இந்த குடும்பத்தை ஓட்டணுமே. ஆனால் இந்த தடவை திடீர்னு நான் ஏதாவது ஒரு மசாலா வடை வைக்கிறேன்றது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உடனே அதுக்கு போயிட வேணாம். அந்த லெவலுக்கு இறங்கி அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இறங்கி பெரிய சக்ஸஸ் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. வைத்தீஸ்வரன் இவங்களை காப்பாற்றுவார்.
பர்ஃபெக்ஷன் விடணுங்க, கோவத்தை விடணும், டென்ஷனை விடணும். நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பு பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு பார்ட்னர்ஸ்க்கு ஒத்து வருமா? ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒரு ஒரு ரூபாவை சொல்லாமல் எடுத்துட்டான்னா உங்களுக்கு கோவம் வந்துடும். உங்கள்கிட்ட சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டா கூட நீங்கள் விட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்க. அன்பானவர்கள், பாசமானவர்கள். ஆனால் அந்த பர்ஃபெக்ஷனையும் பங்க்சுவாலிட்டினால் தான் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு தெரியாதா சார்? ஒரு நாலு வருஷமாக நீங்கள் எப்படி பட்டுட்டு இருக்கீங்க? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? கிரக மாற்றத்தை வந்து பேசிட்டு இருக்கிறது பிரயோஜனம் இல்லை. அந்த கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய அனுபவத்தை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டாமா? ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இவர் எல்லா ட்ரைனிங் கொடுத்துட்டாரு. இப்போ உங்களுக்கு கர்மஸ்தானத்துக்கு சனீஸ்வரர் வரார். பத்தில் ஒரு பாவி இருந்தால் ராஜயோகண்டாங்கிறான். அவன் பாவியா இல்லைங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உழைக்கிறதுக்கு தயாரா, வெற்றி பெறுறதுக்கு தயார். நீங்கள் உழைக்கிறதுக்கு பயப்பட மாட்டீங்க. ராத்திரி பகல் உழைப்பீங்க. அங்கே எங்கே போய் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பர்ஃபெக்ஷன், பங்க்சுவாலிட்டி. என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. மேலதிகாரிகளோட ஒத்துழைச்சு போங்க. நிதானமும் பொறுமையும் வேண்டும். உறவுகளோட நிதானம் வேணும். அதே மாதிரி தாயாரோட உறவுகள் மட்டுமல்ல, சகோதரர்களுடைய உறவும் உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். இதையெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணி நிதானமாக பொறுமையாக சிந்திச்சு கோபத்தை விட்டு இதை இருந்தீங்கன்னா தங்கமான எதிர்காலம் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்தே தீரும். வாழ்க வளமுடன். All the best.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி இப்போது பத்தாம் இடத்தை நோக்கி நகரப் போகிறார். இந்த பத்தாம் இடம் அப்படின்றது கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா நம்ம லாங்குவேஜில் சொல்லணும்னா வாழ்வியலுக்கான ஒரு ஆடிட்டிங் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க பண்ண ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன அப்படின்றத கடந்த ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்களோ அதோட நற்பலனும் சரி, அதோட கெடுதல் பலனையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு டைம் பீரியடாக தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது வருது. யூஸ்வலாக ஒரு கோட் இருக்கும், பத்துல சனி வரும்போது வேலை போயிடும், வேலை மாற்றம் நிகழும், இந்த மாதிரிலாம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் பயந்துக்கிற அளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு இல்லை. உபஜயஸ்தானங்களை சனியோட பார்வை இருக்கிறனால தொட்டதெல்லாம் வெற்றியாகத்தான் ஆக போகுது. இது வரைக்கும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு தொழில் பண்ணலாமான்னு சொல்லி யோசிக்க போறாங்க. வேலை அப்படின்ற இடத்துல வந்து கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்க போகுது. அம்மாவோட ஹெல்த்தை மட்டும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்கள் பார்த்துக்க வேண்டிய டைம் பீரியடாக தான் இருக்குது. நிறையா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, நிறையா வந்து சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குது. ஷார்ட் ட்ராவல் பண்ணக்கூடிய டைம் பீரியட் அப்படின்றது இருக்குது. ஃபாரின் ட்ராவல்லாம் பண்ணுவாங்க. நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்றதும் நடக்கும். நான் திரும்ப சொன்ன மாதிரி இந்த பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அப்படின்றதே வந்து நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தையோ நம்மளுடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் பாவத்தை தீர்மானிக்க பண்ற இடம். ஒருவேளை உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கு, நல்லா இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு அபரிவிதமான ஒரு தொழில் வளர்ச்சி இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பார்ட்னர் மூலமாக சிறு சிறு ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசியாகவும் இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்றது இருக்க போறாங்க. ஸோ அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டிப்பா ஹெல்த் விஷயத்துல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களிடம் பேசக்கூடிய பேச்சு, கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் இதுலெல்லாம் கவனமா இருக்கணும். இந்த ஒண்ணு கொடுத்தா ரெண்டு வருது, ரெண்டு கொடுத்தா பத்து வருதுன்ற மாதிரி சில பேர் உங்களை ஏமாற்றி உங்களுடைய பணத்தை பறிப்பதற்கான காலமா கூட இந்த நேரம் அப்படின்றத அமைஞ்சிடலாம். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு வேலை இருக்கு அப்படின்னா, இன்னொரு வேலை வந்துருச்சு அப்படின்னா மட்டும் நீங்க வந்து பேப்பர் போடுங்க. அது வரைக்கும் இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்க போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை அப்படின்ற இடத்துல பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிடும். முக்கியமா மிதுன ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியில கவனமா பார்த்துக்கூடிய ஒரு நாலு விஷயம் என்னன்னா, உங்க அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். உங்களுடைய வேலை அப்படின்ற இடத்துல கண்டிப்பா ஒரு செக் வைக்க போறாரு, அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிராளியிடம் பழகின்ற பழக்கத்திலும் நம்ம பேசுகிற விஷயத்திலும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கோ நிறைய வந்து முதியவர்களுக்கோ உதவக்கூடிய நேரமாகத்தான் சனி வராரு இந்த நேரத்துல. அதுல நம்ம கொடுத்து நம்மளுடைய கர்மிக்களை கழிச்சுக்கக்கூடிய டைம் பீரியடு. நிறைய எண்ணெய் தேய்ச்சி சனிக்கிழமை குளிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல விதமாக தான் நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த வழிபாடாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை அமையும்.
பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன், இதோட அதிபதி புதன், இந்த புதனுக்கு சனி பகவான் நல்ல நல்லதே செய்வார் அப்படின்றதான் பொதுவான ஒரு விதி. இதில் இந்த ராசிக்கு வந்து எட்டு கூடியவன் ஒன்பது கூடியவனாக இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே வந்து இவங்களுக்கு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் நீண்ட நாட்களாக உங்களுக்கு திட்டங்கள் இருந்திருக்கும். அந்த திட்டத்தெல்லாம் இப்போ செயல்படுத்தக்கூடிய காலகட்டங்களாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. ஆனால் இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா, இந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய காதல் வலையில சிக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்போ அந்த காதல் வலையினால தேவையில்லாத கெட்ட பேரு, அவமானங்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகளை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ நண்பர்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு போய் தேவையில்லாத ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா சனீஸ்வரனோட பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்னன்னா, இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஆடம்பர செலவெல்லாம் பண்ணி இந்த இப்போ வந்துடும் அப்போ வந்துடும் சொல்லி ஆடம்பர செலவு பண்ணி பணத்தை முடக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ இந்த முடக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணும், திட்டமிடுதல் அப்படின்றது மிதுனராசிக்காரங்க ரொம்ப வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலுமே திட்டமிட்டால் மட்டும்தான் செயலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு அனுபவ பாடங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் ஏமாற்றத்துக்கு பிறகுதான் தெளிவு கிடைக்கும் அப்படின்றது கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதே போல இந்த விவசாயத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் நிறைய கடினமான உழைப்பு இருக்கு. ஆனால் வருமானம் வராதப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே தேவையில்லாத பல சங்கடங்கள், தொந்தரவுகள், பாதிப்புலாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவுகள், நண்பர்களிடத்துல பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் குரு வேற ராசிக்கு வரப்போறாரு. இதனால மன சஞ்சலங்கள், குழப்பங்கள்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கறனால பேச்சில் நிதானமாக இருக்கணும். செயலில் கவனமாக இருந்தால் இந்த வருடங்கள் முழுவதுமே சிறந்த வருடங்களாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்குமே இந்த ரெண்டரை வருடங்களை உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கணும்னா முதியோருடைய இல்லத்திற்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும்.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இன்னொரு பொண்ணு வேற லவ் பண்ணியாடா? ரிடிகுலஸ்.